சரி, அஹ், எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் எத்தன்மை ஆயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. பன்னிரெண்டாவது பன்னிரெண்டாவது பாடம் திருக்குறள் விளக்கம். ஆங்கிலத்தில் இன்னைக்கு அந்த ஆங்கிலத்தில் ஒரு பாடம் போட்டிருக்கேன். இந்த மூணு விஷயம்தான் ஆங்கிலத்தில் இருக்கிறது. இந்த நூற்றி நூற்றி இருபத்தஞ்சாம் பக்கம். இந்த அஹ், நம்ம அஹ், பத்தாம் பாடத்தை முடிச்சு பதினொன்றுல பதினொன்றுல ரெண்டு கேட்டிங்கன்னா அர்னால்ட் எக்ரட்டினுடைய ரெண்டு விஷயந்தான், மூணு மொத்தம் மூணு விஷயந்தான்.
சரிங்க.
அர்னால்ட் எக்ரட்டு அந்த சளி சளி குறைந்த உணவு முறை அதிலிருந்து ஒன்று, அப்புறம் அறிவு சார்ந்த நோன்பு. இப்போ அறிவு சார்ந்த நோன்பு, அறிவு சார்ந்த நோன்புங்கிறப்ப அது விரதமே கிடையாது, சுத்தம். விரதம்ங்கிறதே கிடையாது.
சரி.
அதான் நியமம்ங்கிறது தூய்மை தான். இந்த விரதம் சொல்றதெல்லாம் ஏமாத்துற வேலை.
சரிங்க. சரிங்க.
தூய்மை. ஆமாம், விரதம்னு சொல்லிட்டு எதோ விரதம்னு சொல்லிட்டு எதவோ திங்கிறதும் கிடையாது.
சரிங்க.
எது வி- விரதம்னு சொல்லிட்டு தூய்மை தான் பண்ணணும்.
சரிங்க.
இன்னைக்கு விரதம்னு சொல்லிட்டு விரதம் சொல்றோம்னா அதெல்லாம் அடிப்படை தவறு. தூய்மை தான். தூய்மை செய்கின்ற பொழுது ஆரோக்கியம் வரணும். ஏன்னா பல கோடி ஆண்டாக இது இருக்கு. அஹ் பல கோடி ஆண்டாக ஆரோக்கியத்தை இப்ப தூய்மை செய்வதன் மூலம் வருதுன்னு யாருக்குமே தெரியல. அதனால நம்ம நோன்பை பத்தி பேச தேவையில்லை, தூய்மை தான். தூய்மை செய்வதற்கு நமக்கு வந்து ரெண்டு தான்: தூய காற்று, தூய நீர், அப்புறம் உணவுங்கிறது அதுதான். உணவுங்கிறது வேற, ஆ- ஆரோக்கியம் வேற. சரி, ஆகையினால தான் நாம் இந்த ரெண்டு முக்கியமான மூணு முக்கியமான செய்தி இந்த இடத்துல. அஹ் அர்னால்ட் எக்ரட்டினுடைய கொள்கையின்படி மனிதன் பட்டினியால் சாவதில்லை. பட்டினி கிடக்கும் பொழுது பட்டினியால் சாவதில்லை. பட்டினி கிடக்கும் பொழுது உணவு பாதையில் படுகின்ற விஷயத்தை, அதாவது என்ன சொல்றாருன்னா, Doctor Arnold Ehret theory, man does not die due to fasting.
சரிங்க.
அவன் பட்டினியால் மனிதன் சாவதில்லை. டூரிங் ஃபாஸ்டிங், பட்டினி இறக்கும் பொழுது உணவு பாதையில் படுகின்ற விஷயத்தை அவன் எடுக்காமல் போனால் அந்த விஷம் வளர்ந்து அவனை கொன்று விடுகிறது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அர்னால்ட் எக்ரட் தியரி வந்து pure body state that pure body act act like a plant.
சரிங்க.
ஒரு ந- ஒரு அது நடமாடும் தாவரத்தை போல் அது மாறிவிடுகிறது. இந்த நடமாடும் தாவரத்தை போல மாறிவிடுகிறதுனா அது வரைக்கும் உணவை சார்ந்திருந்த அந்த உணவு பழக்கத்தை சார்ந்திருந்த மனிதன் அவன் அவன் தூய்மை செய்ய செய்ய இயற்கையிலிருந்து சக்தி எடுக்க ஆரம்பிக்கிறது. இதுதான் இயற்கையின் ரகசியம். பல கோடி ஆண்டு மாறாமல் இருந்தது, அஹ், சில மாதங்களில் உடம்பு மாறிக்கொள்கிறது. அதுதான் இதனுடைய இயற்கையினுடைய அறிவு. இது இயற்கையினுடைய மறைபொருள் இதுதான். அந்த மறைபொருளை புரிஞ்சுக்கிட்டவங்க தான் யோகிகள், ஞானிகள். அவங்க தான் ரொம்ப குறைவாக இருக்கிறாங்க. அவங்க உடம்பை ஆராய்ச்சி பண்ணி சொன்னவங்க. இந்த ஆராய்ச்சியாளர்கள் இப்போ இல்லை நமக்கு.
ஆராய்ச்சியாளர் இப்போ இல்லாதனால தான் வம்பு. ஒரு சாதாரண ஒரு அருவருப்பா இருக்கிற ஒரு புழு, நம்ம அருவருப்பா தான் நாம மனிதன் ஜனனமே, மனிதன் பிறப்பு இறப்பு எல்லாமே அருவருப்பு தான், நாற்றம் தானே. அந்த அரு ஆமா எல்லாம் அருவருப்பு தான்.
ஆமாங்க, ஆமாங்க.
எல்லாமே நினைச்சு பார்த்தீங்கன்னா மனித வாழ்க்கை அருவருப்பு தான். பிறக்கிறது, போறது, வர்றது, விலங்கு தானே நாம. தாவரம் மாதிரி தாவரம் தூய்மையா இருக்குது.
ஆமாங்க.
ஆனா மனிதனுடைய விலங்கு மாமிசம் தானே, அது பூரா பூரா கவிச்சி நாற்றம். இந்த அருவருப்பு தான் நம்ம தூய்மையாக அந்த இந்த உடம்பு வந்து வா அந்த தூய்மையான நாற்றம் இல்லாத உடம்பா மாறுது.
ஆமாங்க.
தூய்மையான நாற்றம் இல்லாத உடம்பா மாறுகின்ற பொழுது அது வணக்கம், தூய்மையான நாற்றம் இல்லாத உடம்பாக அது மாறுது.
வணக்கம் ஐயா.
அதுக்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா நம்ம சாதாரண ஒரு புழு, சாதாரண ஒரு புழு, பட்டுப்புழு உங்களுக்கெல்லாம் தெரியும். அது ஒரு பார்த்தா ஒரு அருவருப்பாக இருக்குது. அந்த பட்டுப்புழு ஒரு குறுகிய காலத்திலேயே அருவருப்பாக இருக்கிறது, நடக்க முடியாத லேசாக ஊர்ந்துட்டு போய் தின்னுட்டே இருக்கிற ஒரு புழு கடைசியில் பல்வேறு வடிவங்களை மாறி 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 ஒரு மூணே மாதம் நாலே மாசத்துல வானத்தில் பறக்கிற பூச்சியாக மாறுது பாருங்க. இதுதான் இயற்கையினுடைய அறிவியல். இதேதான் மனிதனுக்குமே. மனிதன் வந்து மாறாமல் இருக்கிற உடம்பு இப்படி தூய்மை செய்கின்ற பொழுது அவங்க சக்தியை வெளியிருந்து எடுத்துக்குது. அதனால நமக்கு மயக்கம், கிறுகிறுப்பு, சோர்வு வர்றதில்லை. நீங்கள் அப்படியே உணவு சாப்பிட்டாலுமே அந்த நீர்ப்பயிற்சி பண்ணுறப்ப அந்த விஷம் வந்து வாந்தியாக மாறுது. அந்த நீர்ப்பயிற்சி பண்ணுகின்ற பொழுது வாந்தி வருதுன்னா என்ன அர்த்தங்க? பழைய விஷம் வந்து உள்ளே தங்கி அது விஷமாக மாறுது அப்படின்னு தான் அர்த்தம். சரி, அந்த விஷத்தை எடுக்கிறதுக்கு தான் அவர் பயிற்சி சொல்றாரு. நான் திருக்குறளை வந்து பின்பற்றுகிறேன் அப்படிங்கிறார். சரி, திருக்குறளை பட்ட நம்ம அந்த நீ காலை முதல் காலை முதல் மாலை வரை நீர் மருந்தாக இருந்துரும். இடையில அப்புறம் இடையில வந்து ஒரு பத்து பதினோரு மணிக்கு அவங்க சைவ உணவை சாப்பிட்டு சுத்தப்படுத்துகிறோம். அப்புறம் மாலையில் ஒரு வேளை ஆரம்பத்தில் சுத்தப்படுத்திட்டே வரோம். அப்படியே தேவைப்படும் பொழுது நாளை நீட்டிச்சுட்டு மாலை ஒரு வேளை வந்து தொடர்ந்து சுத்தப்படுத்திட்டே வருகின்ற பொழுது சுத்தமாக மாறி. இதைத்தான் அவர் சொல்லியிருக்க, சுருக்கமாக சொல்லியிருக்கார். அப்போ இந்த மூணு தான் அடிப்படை. அர்னால்ட் டெக்ரெட்டுடைய அர்னால்ட் டெக்ரெட் ஜெர்மன் டாக்டருடைய அந்த ரெண்டு கொள்கை, அப்புறம் திருவள்ளுவருடைய கொள்கை. இந்த இந்த கொள்கையை வந்து நடைமுறைப்படுத்துகிறோம், தத்துவத்தை நடைமுறைப்படுத்துகிறோம். அதான் தத்துவத்தை நடைமுறைப்படுத்துகிறது இந்த உடம்பு மருத்துவராக மாறிக்குது. இந்த தூய்மையிலே மனிதனுடைய உடம்பு மருத்துவராக மாறுதுங்கிறது உலகத்துக்கு தெரியல. அதுக்கு நம்ம ஒன்றும் அதுக்கு தான் நம்ம முயற்சி பண்ணுறோம். இந்த ஒரு பக்கம் மட்டும் படித்து நிறைவு செய்கிறோம், அவ்வளோதான். பன்னிரெண்டாம் பாடம் திருக்குறள் விளக்கம். திருக்குறள் திருக்குறளில் புகழ் எனப்படும் இருபத்தி நாலாவது அதிகாரத்தில் உள்ள இருநூத்தி முப்பத்தி அஞ்சாவது குறள் தோன்றின் புகழோடு பின் வருமாறு, தோன்றின் புகழோடு தோன்றுக அகதிலார் தோன்றலின் தோன்ற. இந்த இப்போ நம்ம ஏன் இந்த நான் வந்து இந்த தொடர்ந்து இந்த கலையை வந்து யூடியூப்பில் பரப்புறேன்னு எல்லாரும் இது இது புகழ் கிடைக்குது. ஆரோக்கியங்கிற புகழ் வந்து சாதாரண விஷயம் அல்ல. ஆரோக்கியங்கிற புகழ் வந்து ஒரு மிகப்பெரிய செல்வம். ஒரு பக்கம் நம்ம ஒரு பக்கம் போறான்னு வச்சுக்க, நம்ம வந்து மதிக்கிறதா இருந்தால் போகலாம், அங்கே எல்லாரும் போகவே கூடாது.
நமக்கு புகழ் வரணும், பெருமை வரணும், ஆரோக்கியம் வரணும். எனக்கு தெரிஞ்சு அப்படி யாருமே இல்லை கோபியில். இப்போ நான் போனால் புகழ் வரும் அப்படி, அதில் ஆரோக்கியம் வரும்னா இல்லை. அதனால் எங்கேயும் நான் போகிறதில்ல. அதுதான் உண்மை. அப்படியே போனால் நடந்து கிடந்து போய் நமக்கு வே எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போனோம்னா அதை மட்டும் போயிட்டு வரமே தவிர மற்ற எங்கேயும் நம்ம போகிறதே கிடையாது. பார்ப்போம் அது எப்படி மாறுதுன்னு தெரியுது. ஏன்னா நமக்கு தேவை ஆரோக்கியமும் வல்ல நல்ல வழிகாட்டிகளும் ஒழுக்கமுள்ள மாந்தர்கள். எனக்கு இந்த மாதிரி அப்படி ஒழுக்கமுள்ள மாந்தர்கள் இங்கே இல்லை, கோபியில் இல்லை. அதனால நான் எங்கேயும் போகிறதும் இல்லை. நல்ல ஒழுக்கமான சிந்தனை, உயிர் எப்படி மாற வேண்டும், உயிர் எப்படி இயற்கையோடு சொந்தமுடையது, எப்படி கட்டுப்பாட்டில் இருக்கிறது, அந்த மாதிரி இருக்கிறது யாருமே இல்லாதனால யாருமே நான் வந்து அது தேவையும் இல்லை. உணவு பழக்கமே, உணவு ஒழுக்கம், உணவு பழக்கம் அது என்ன எதுக்கு அப்படின்னு எதுவுமே தெரியாதவன்ட்ட போய் நீ என்ன கேட்க போறீங்க? ம். சரி, நிறைவு செய்யலாம். ஆக மேம்போக்காக பா மேம்போக்காக பார்த்தோம்னா தோன்றின் புகழோடு தோன்றுக, அகதலின் தோன்றலின் தோன்றாமல் நன்று. மேம்போக்காக இந்த பொருள் பிறக்கும் பொழுதே புகழோடு பிறக்கவும் அல்லது பிறக்க வேண்டாம் என்பதை போல இருக்கிறது. ஆனால் அப்படி அல்ல. மகான் மகான் புத்தர் முதல் மகாத்மா காந்தி வரை யாரும் பிறக்கும்போது புகழோடு பிறக்க பிறந்தவர்கள் அல்ல. பிற்காலத்தில் அவர்களுடைய செயல்கள் தான் அவர்களுக்கு புகழை தந்தன. இப்போ நான் வந்து இது நீர் மருத்துவத்தை பேசுறதுக்கு காரணமே இதுக்கு புகழ் வரணும், வெங்கடேசனுக்கு புகழ் வர வேண்டுங்கிறது தான் தொடர்ந்து பேசிட்டே வரேன். அதுக்கான முயற்சி இன்னும் நான் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். பிறப்புக்கும் எல்லா உயிர்களுக்கும் சிறப்பொப்ப செய்தல் வேற்றுமையால். பிறப்புக்கும் எல்லா உயிரும்னா எல்லா உயிர்களுக்கும் பிறப்புல சாபம் தான், தொழில தான் மாறி இருக்குது. இப்போ நான் தொழிலில் மாறி இருக்கிறனால தான் நான் மருத்துவனுங்க அப்படிங்கிறேன். நான் வந்து யோக மருத்துவன், நீர் மருத்துவன். நீர் மருத்துவம் செய்கிறனால தான் எனக்கு தேவையான மாணவர்கள் கிடைக்கிறாங்க, ஏதோ ஓட்டிக்கிட்டு இருக்கிறேன். இதுதான் இயற்கை. அப்போ அறவழியில் பொருளீட்டுறதுக்கான முயற்சி நான் முதல் அறவழியில் பொருளீட்டுறது அதுக்கான முயற்சி தான் இது. அந்த அறவழியில் பொருளீட்டணும், அவங்க சொன்னபடி கேட்கணும், இதெல்லாம் நீண்ட கால பயிற்சி பண்ணணும், இன்னும் எத்தனை நாள் நீட்டிக்கணும், அதெல்லாம் நம்ம ஒரு ஒரு கணக்கு வச்சுக்கணும். ஆக அறவழியில் பொருளீட்டுறதுக்கான முயற்சி நான் வெற்றி அடைஞ்சிருக்கேன். அந்த வெற்றி நான் வெங்கடேசன் சொல்கிறதுல எல்லாத்துலேயுமே நான் வெற்றி அடைஞ்சிருக்கேன், எதுவுமே தோல்வி கிடையாது இப்போ. ஆக அதை பற்றி இதுதான் இதுதான் தொழில். வேறு தொழில் செய்யறதுக்கு முடியாது, எல்லாம் போய் பேசி தான் சம்பாதிக்க முடியும். நான் எல்லாம் தொழில் பண்ணி பார்த்துருக்கேன். எனக்கு தெரிஞ்சு பல தொழில் நான் செஞ்சுருக்கேன், இரு முப்பது தொழிலுக்கு மேலே செஞ்சுருக்கேன். எல்லாமே ஒரு வணிகம் சம்பாதிக்கிறமே தவிர அது உண்மை சொல்கிறது அல்ல. சரி, பிறப்புக்கும் எல்லா உயிர்களுக்கும் சிறப்பு சிறப்பு ஒவ்வா செய்தலில் வேற்றுமையான் என்ற குறளை கவனிப்போம். வள்ளுவத்தை மற்ற குறள்களுடன் ஒப்பு நோக்கி படிக்க வேண்டும், ஒப்பு நோக்கி படிக்க வேண்டும். தவம் செய் தவம் செய்வார் தம் கர்மம் செய்வார், மற்ற அல்லார் அவம் செய்வார் ஆசையில் பட்டு. அப்ப தவம் பசிதாகத்தை கட்டுப்படுத்துறவங்க தான் உண்மையான தவம். மற்றவங்க ஆசையின் காரணமாக இதை ஏதோ பண்ணி கெடுத்துக்கிறாங்க.
துறந்தார்க்கு துப்புரவு வேண்டி மறந்தார்கள் மற்ற அவர்கள் தவம். மற்றவர்களை உயர்த்தி காட்டுவதற்காகவே குடும்பத்தார்கள் தவம் செய்ய மறந்தார்களாம். இங்கதான் நம்ம மாட்டிக்கிட்டோம். மற்றவங்க உயர்த்தி பேசிட்டு பேசிட்டு அந்த இந்த சாமியாருக்கு அப்படி இப்படி இதெல்லாம் இந்த பக்தி மார்க்கம் அந்த யோகி இந்த யோகின்னு சொல்லி நாம ஏமாந்துட்டோம். அதெல்லாம் வந்து நம்பிக்கை அடிப்படையில், நம்பிக்கை வைக்கவே கூடாது. இது பயிற்சி முழுக்க முழுக்க முழுக்க. அந்த நம்பிக்கையை வந்து தகர்ந்துச்சுன்னா எல்லாமே போயிடும். அதனாலதான் நிறைய பேர் நிறைய யோகிகளை பத்தி பேசுறவங்க கூட இந்த புத்தகத்தை வாங்கி படிக்கிறது இல்லை. என்னது படிக்கிறது இல்லை, செய்யறது இல்லை. நிறைய பேர் இந்த யோகத்தை பத்தி அந்த ஆன்மீகமா அது ஏதோ சொல்லிட்டு இருக்கிற வரவன் பூரா ஓடியே போயிட்டானுங்க எல்லாருமே. ஏன்னா அவன் அறிவிய அறிவியல் அடிப்படையில் சிந்திப்பதில்லை, அவன் நம்பிக்கை அடிப்படையில் வந்து மாட்டிக்கிறான். ஒன்று பக்தி மார்க்கங்கிறான், இல்லாட்டா ஏதோ யா- யோகிகள் சாமியார் சொல்லிட்டு மாட்டிக்கிட்டு வீணா போயிடுறானுங்க எல்லாமே. அதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதெல்லாம் நம்பிக்கை, எந்த புகழும் அவனுக்கு வராது. மேற்கண்ட அஹ், மேற்கண்ட குறள்களில் அஹ், தவத்தின் முக்கியத்துவத்தை திருவள்ளுவர் அஹ், அஹ், இல்லறத்தாருக்கும் சேர்ந்து வலியுறுத்துகிறார். தவம் செய்பவர் என்றும் மறைந்து தனித்து இருப்பார்கள். எப்பவுமே தவம் செய்தவர் எப்பவுமே தனித்து தான் இருப்பார்கள், மறைந்து தான் இருப்பார்கள். இதுதான் பெரிய விஷயமே. இங்க வெளியே வந்துட்டுல இருக்கலாம் மாட்டாங்க. அதனால நம்ம வந்து வெளியே போகணுங்கிற அவசியமே கிடையாது. வெளியே போகிற வேலையில குறைச்சிட்டோம்னா இருந்த இடத்துல உங்களுக்கு ஆரோக்கியம் வந்துடும், இருந்த இடத்துல உங்களுக்கு பொருள் வந்துடும். அதுதான் விஷயமே. அதை நான் நேர்ல பாக்குறேன். இருந்த இடத்துல எனக்கு பொருள் வர்றது உண்மைதான். ஆக சேர்ந்து வலியுறுத்துகிறார். தவம் செய்வார் என்றும் மறைந்து தனித்து இருப்பார். ஆஹ் இந்த இடத்துல வள்ளலார் அவர்களில் கீழ்கண்ட அஹ், சொற்களை ஒப்பு நோக்குக. இந்த இடத்துல பசித்திரு, தனித்திரு, விழித்திரு. இந்த இடத்துல தனித்திரு ரொம்ப முக்கியம். தனித்திருங்கிறது மற்றெல்லாம் விட்டுறலாம், பசித்திரு விழித்திருலாம் விட்டுறலாம். பதவி அப்படிப்பட்டவர் வெளிப்பட்டு தோன்றினால் புகழுக்காக மட்டுமே வெளிப்பட்டு தோன்ற வேண்டும், இல்லாவிட்டால் வெளியே வர வேண்டாம் என்பது வள்ளுவரின் கருத்து. இல்லாட்டா போகாத நீ, அதான் விஷயமே. ஒரு நல்ல கருத்தை சொல்லிக் கொடுப்பதில் புகழ், நல்ல கருத்தை சொல்லிக் கொடுப்பதில், இதை நம்ம நடைமுறைப்படுத்தணும். நல்ல கருத்தை சொல்லிக் கொடுப்பதில் புகழ் உண்டாகிறது. ஏடும் எழுத்தாணி மட்டுமே இருந்த காலத்தில், அந்த காலத்துல வள்ளுவர் காலத்தில் ஏடும் எழுத்தாணியும் தான் இருந்தது. அப்போ வந்து எழுத்து முறையெல்லாம் கிடையாது, நான் இந்த மாதிரி எழுதுற மாதிரிலாம் கிடையாது. ஏடும் எழுத்தாணி மட்டுமே இருந்த காலத்தில், வள்ளுவர் காலத்தில் உம், செல்வி செல்வ அது செவி செல்வமாகவே இந்த கல்வி செல்வம் இருந்தது. அப்பெல்லாம் காதுல தான். அதனாலதான் காதுல கேட்டு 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 பேசுறது. அப்ப அந்த நடைமுறை எல்லாம் மனசுல வச்சுக்கிறது, செயல் நடை பேசுறது. யாரோ சில புலவர்கள் எழுதுவாங்க, அது ரொம்ப தேர்ச்சி பெற்ற புலவர்கள், திருவள்ளுவர், திருமூலர் இவங்க தான். அப்புறம் புலவர்கள், அவங்க புலவர்னாவே அறிவாளின்னு அர்த்தம். அவன் அவ்வளோ நேர்மையா இருப்பான், தூய்மையா இருப்பான். இதுதான் அடிப்படை. ஆகையினால நாம் இதை பத்தி அடுத்த வகுப்புல மறுபடியும் பேசுவோம். பதிமூணாம் பாடத்தை பத்தி பேசலாம். ஆக எழுத்தாணி மட்டுமே இருந்த வள்ளுவர் காலத்தில் அஹ், செவி செல்வமாகவே கல்வி பரவி வந்ததால் சுருங்க சொல்ல வேண்டும் என்பதற்காக திருவள்ளுவர் சுருங்க சொல்லியிருக்கிறார். சரிங்களா? மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.